இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
எல்லாம் என் தலை எழுத்து.
அப்ப உண்மையிலேயே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன மறுபடியும் முதல்ல இருந்தா உனக்கு? இரு, இந்த பாரு, உனக்கே தெரியும், நல்லா பாரு.
ஆனா நீ பயங்கரமான ஆள் அசோக். அங்க ஜாலியா கல்யாணத்தை முடிச்சிட்டு எங்க சொல்லாம கல்யாணம் பண்ணத கேட்டு சண்டை போடுவனோன்னு உனக்கு பிடிக்காம கல்யாணம் நடந்த மாதிரி என்கிட்ட சீனை போட்டிருக்க, அப்படிதானே?
ஏய் சரி, நீ போட்டோ பார்த்துட்டு இப்படிதான் பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு தான் முதல்ல நான் உங்ககிட்ட போட்டோவை காட்டல.
டேய் இங்க பாரு, எனக்கு இப்ப தலையை வெடிச்சிரும் போல இருக்கு. உனக்கு தெரியாம கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்ற, ஆனா போட்டோல சந்தோஷமா ஜோடியா போட்டோக்கு போஸ் கொடுத்திருக்க. இதுல எதுடா உண்மைன்னு நம்புறது?
கேட்ட உனக்கே இப்படி இருக்குன்னா என்னோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? ஒருத்தி கழுத்துல தாலி கட்டி அவ கூட சந்தோஷமா போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துருக்கேன். ஆனா அது எதுவுமே என் சுயநனவோட நடக்கவே இல்ல.
டேய் நீ என்ன ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ற. அப்படி என்ன தாண்டா நடந்துச்சு?
அதை ஏன் கேக்குற?
உனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியாச்சு.
யாரு என்ன சொன்னாலும் நான் துர்கா கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்.
நீ அந்த துர்கா கழுத்துல தாலியை கட்டிட்ட அசோக்.
இல்ல, இந்த வீடியோல இருக்கிறது நான் இல்ல. நான் தாலி கட்டல, தாலி கட்டல, தாலி கட்டல. நான் என் அப்பா கிட்ட சண்டை போட்டதுல இருந்து கோவில் மண்டபத்துல என்னை எங்க அம்மா வந்து எழுப்புன வரைக்கும் நடுவுல என்ன நடந்துச்சுன்னு சத்தியமா எனக்கு துளி கூட ஞாபகம் இல்ல.
என்னடா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்தை கண்ணு முன்னாடி அப்படியே ஓட்டி காட்டுற?
அந்த படத்துல விஜய் சேதுபதியோட நிலைமையில தான் இப்ப நானும் இருக்கேன். படத்துலயாவது கதை சுமூகமா முடிஞ்சிருச்சு. ஆனா என்னோட லைஃப்ல இனிமேதான் டிராஜடியா ஆரம்பிக்க போகுது.
எனக்கு இப்ப என்ன சொல்றதுனே தெரியலடா. கண்டிப்பா உன் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது.
கல்யாணம் பண்ணி நாசமா போகாதீங்கன்னு பாக்குறவங்க கிட்ட எல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா பாரு, நானே இப்ப கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன். இந்த கல்யாணம், பொண்டாட்டி, புள்ளைங்க, கமிட்மெண்ட், இந்த மாதிரி வார்த்தைங்க என் அகராதியிலே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவன் நான். ஆனா விதி யாரை விட்டுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விதி என்னோட வாழ்க்கையில விளையாட ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ.